இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 2வது வசனம். நீ இஸ்ரவேல் புத்திரரின் சபை அனைத்தோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்கள் தேவனும் கர்த்தருமாகிய நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் பழைய ஏற்பாட்டு காலத்தில் வாழ்ந்து வந்தபோது அடையாளங்களினாலே பரிசுத்தமாக்கப்பட்டார்கள். இன்று புதிய ஏற்பாட்டு காலத்தில் வாழும் நாமோ அவரது சத்திய வசனத்தினால் பரிசுத்தமாக்கப்படுகின்றோம். நம்மை தீட்டுப்படுத்தும் பல காரியங்களிலிருந்து விலகி பரிசுத்தமாக்கி கொண்டு பரிசுத்தமாய் இருப்போம். அவருடையவர்களாகும்படி நம்மை மற்ற ஜனங்களிலிருந்து நம்மை பிரித்தெடுத்தார். நமக்குள்ளே வாசம் பண்ணி நமக்குள்ளே உலாவி நம்முடைய தேவனாய் இருக்கின்றார். நாம் அவருடைய ஜனங்களாய் இருக்கின்றோம். ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம் என்பதை உணர்ந்தவர்களாய் அவரை போன்று நாமும் பரிசுத்த வாழ்வை நோக்கி அடுத்த படிநிலைக்கு முன்னேறி செல்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நான் பரிசுத்தராகியால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்ற உம்முடைய வார்த்தையை பின்பற்ற நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.